ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு வந்து எப்ப ஏம்மா கொஞ்சம் வெயிலா இருக்கு பத்தியில, நம்ம குளிக்க போவோமா? சின்ன அழகான ஓடை. அப்பா, இறங்கியாச்சு. வா வா பக்கம் வா. எப்படி காட்டு? ஓட நீரோட ஓடும் அது போல. அப்பப்பப்ப என்ன குளிர். அப்படியே இங்க பாத்தீங்களா அழகா தண்ணி, சின்ன ஓடை தான் பார்த்துக்கிடுங்க. தண்ணி போதா? இங்க இந்த பக்கம் பாருங்க, அழகா வயல்ல நெற்கதிர்கள் விளைந்து, விளையல இன்னும் பூக்கல. அப்படியே இன்னைக்கு வந்து குளிச்சுட்டே கையோட சாப்பிட்றதுக்கு என்ன கொண்டு வந்திருப்போம் அப்படி பார்த்தீங்கன்னா, ஆஹ் என்னது இது? சிறுபயிறு, அதுல சீனி போட்டு கொண்டு வந்திருக்கு. அது மட்டுமா, கருப்பட்டி காப்பி. ஏன்னா தண்ணியில குளிச்சா நான் நல்லா பசி எடுக்கும் தெரியுமா, அதுக்காக. ம் நான் மறுபடியும் குளிக்க போறேன். சாப்பிடணும் குளிக்கணும், சாப்பிடணும் குளிக்கணும், சாப்பிடணும் குளிக்கணும். நான் இன்னைக்கு அதான் வீட்டில் வச்சு எண்ணெய் தேய்ச்சிட்டுலாம் வந்த மாதிரிங்க. உங்களுக்கு இந்த மாதிரி இடங்கள்ல குளிக்கிறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.